Taste Daily. Taste the Daily.
Cuddalore Thenpennai ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறிய முன்னாள் அமைச்சர் எம்.சி.சம்பத் நிவாரணம் வழங்கினார். வெள்ளத்தால் பண்ருட்டி, பகண்டை, குண்டு சாலை பகுதி, குண்டு உப்பளவாடி, செம்மண்டலம், தென்னாற்றங்கரை, அணைக்கட்டு உள்ளிட்ட பகுதி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.சி.சம்பத் ஆறுதல் கூறினார். அப்போது அதிமுக கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே ஆனைவாரி கிராமத்தில் தங்க வைக்கப்பட்ட மக்களை புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்கினார். ஆனைவாரி ஊராட்சி மன்ற கட்டிடத்தில் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி அண்ணாதுரை ஏற்பாட்டின் பேரில் சேத்தியாத்தோப்பு கட்டுக்கரை பகுதியில் மழையால் பாதிப்பு அடைந்த குடும்பத்தினர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் புவனகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான அருண்மொழிதேவன் நேரில் சென்று பார்வையிட்டு நலம் விசாரித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் உமா மகேஸ்வரன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூரில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் அரசின் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வைக்கப்பட்ட நெல் மூட்டைகள் சேதமடைந்தன. இதனால் விவசாயிகள் பெரும் பாதிப்பிற்கு உள்ளாகியுள்ளனர். விவசாயிகள் விரோத ஸ்டாலின் அரசு முறைப்படி நெல் கொள்முதல் செய்யாததால் பெரும் இழப்பை சந்தித்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். வெற்று விளம்பரம் தேடுவதில் மட்டும் குறியாக உள்ள ஸ்டாலின் அரசு விவசாயிகள் நலனில் சிறிதும் அக்கறையின்றி செயல்படுவதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். ஆயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் பாதிப்படைந்தன. ஃபெஞ்சல் புயல் காரணமாக கணக்கன்குப்பம் ஊராட்சியில் பொதுப்பணித்துறையின் கீழ் உள்ள கொம்மேடு ஏரியின் கரை 50 மீட்டர் அகலத்தில் உடைந்து நீர் வெளியேறியதால் 5000 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் முழுவதும் சேதமடைந்தன. மேலும் மழை காரணமாக 30 கிராமங்களுக்கு செல்லும் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். 3 நாட்களுக்கும் மேலாக மின்சாரம், குடிநீர், உணவின்றி தவிக்கும் தங்களை இதுவரை எந்த அதிகாரிகளும் வந்து பார்க்கவில்லை என வேதனை தெரிவிக்கும் அப்பகுதி மக்கள் மின்சாரம், குடிநீர் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க ஸ்டாலின் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏரிக்கரை வந்து உடஞ்சி விட்டது. உடஞ்சதுலேருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தாண்டசமுத்திரம், பாடிப்பள்ளம், நெல்லிமலை 5-6 ஊர் பாதிப்பாயிடுச்சு சார். இது வரைக்கும் எந்த பிடபிள்யூ அதிகாரிகளும் எந்த அதிகாரியுமோ வந்து பார்க்கல. சட்டமன்ற உறுப்பினர் கூட வரல. இது வரைக்கும் எந்த அதிகாரியுமே வந்து பார்க்கல. 3-4 நாளாக வந்து கரண்ட் வந்து மின்சாரமே கிடையாது எங்கள் ஊரில். இது வரைக்கும் பசங்க படிக்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே எந்த பயன்பாட்டுக்கும் இல்லாத குழந்தைங்களை வச்சுக்கணும் கூட பசங்க சாப்பிட்றதுக்கு கூட முடியாத இப்போ அவஸ்தைப்பட்டு இருக்கிறாங்க சார்.
தருமபுரி மாவட்டம் அரூரில் தூய்மை பணியாளர் குடியிருப்பு பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் பழுதுகளை அதிமுக எம்எல்ஏ சம்பத்குமார் ஆய்வு செய்தார். ஃபெஞ்சல் புயலால் பெய்து வரும் மழையால் தூய்மை பணியாளர் குடியிருப்பில் 2 வீடுகள் இடிந்து சேதமடைந்தன. இந்த நிலையில் வெள்ள பாதிப்புகளையும் சேதமடைந்த வீடுகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்த அதிமுக எம்எல்ஏ சம்பத்குமாரிடம் அரசு வீடுகள் மற்றும் சொந்த வீடுகள் கட்டிக்கொள்ள பட்டா வழங்க கோரிய பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த ஆய்வின் போது அரூர் வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் அதிமுக நிர்வாகிகளும் உடனிருந்தனர்.